மேஷ ராசி ஆண்கள் மொத்த வாழ்க்கை எப்படி இருக்கும் சார்?
இவங்க தான் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் அஞ்சாதவர்கள், வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். வம்பு வழக்கு, இதனால் கோர்ட்டு கேஸு மேஷராசிக்காரர்கள் அதிகம் சந்திப்பார்கள். கடன் இவர்களுக்கு நடு வயதில் பொதுவாக எல்லாருக்கும் வர்ற மாதிரி இவர்களுக்கும் வரும். ஆனா இவர்களுக்கு ஒவ்வொரு தோல்வியிலும் ஒவ்வொரு அவமானத்திலும் ஒரு
ஏதாவது ஒரு வழிபாடு, எனக்கான தெய்வம்.
பொதுவா இவர்களுக்கு.
சுகமே சொல்ல சாமி.
வணக்கம் bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சாமி நீங்க ரொம்ப பிஸியா இருக்கீங்க சாமி. இந்த டாபிக்கை பேசணும்னு சொல்லிட்டு ரெண்டு மாசமா திட்டமிட்டு இருக்கோம். ஆனா இறைவன் அருள் இப்பதான் அது சாத்தியமாச்சு சாமி.
ஆமா
நம்ம பெண்களுக்குன்னு ஒரு தனி சீரீஸ் போட்டிருந்தோம் சாமி.
ஆமா, ரொம்ப பெரிய லெவல்ல ரீச் ஆச்சு அது.
அதிரி புதிரி ஹிட்டு, நிறைய சேனல்ஸ் அதே பேட்டர்னை ஃபாலோ பண்ணியே போட்டாங்க.
ஆமா, அது
அதிரி புதிரி ஹிட்டு, நிறைய பெண்கள் கீழே கமெண்ட்ஸ் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
என் வீட்டு வாசல்ல வந்து நின்று எங்களை பார்த்து நீங்க எழுதுன மாதிரியே சொன்ன மாதிரியே பண்ணியிருக்கிறீங்க.
ஆஹ் இருக்கு, நாங்க உண்மையிலேயே இவ்வளவு கஷ்டப்படுறோம், எப்படிங்கய்யா உங்களுக்கு தெரியுது, இது வரைக்கும் யாருமே இப்படி சொன்னதில்லை அப்படின்னு ஏகப்பட்ட கமெண்ட்ஸ், ஏகப்பட்ட பாராட்டுகள்.
அதனால நிறைய குடும்பங்கள் கூட சேர்ந்தது.
அப்படியா சாமி?
ம் ஒரு லேடி வந்து என்னன்னா, என்னுடைய கணவர்கிட்ட இந்த வீடியோ சென்றடையும் வரை இதை நான் ஃபார்வேர்டு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பிரிவினையில் இருந்த குடும்பங்கள் கூட ஒன்னா சேர்ந்தது எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான.
எப்படி சாமி? ம் ம் இதெல்லாம் பெரிய புண்ணியம் சாமி நம்மளுக்கு. நிச்சயமா நிச்சயமா. நம்ம பெண்களை பேசுறோம் சாமி, கீழே கமெண்ட்ஸ் ஆண்களுக்கு எப்ப பேசுவீங்கன்னு அந்த கமெண்ட் வந்திருக்கும். நம்ம அதைத்தான் சொன்னேன், ஐயா ஆண்களுக்கு பேசுவோம் ஆண்கள் பேசுவோம்னு தள்ளி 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 போயிட்டு இருந்துச்சு.
அது ஏன் இப்ப வந்துச்சு தெரியுங்களா?
தெரியலையே.
கோச்சாரத்துல இப்ப செவ்வாய் உச்சமா இருக்கு.
ஓ ஓ அதையும் ஜாதகத்தோட கனெக்ட் பண்ணிடுறீங்க.
நீங்க கலெக்ட் பண்ணிடுவோம்.
நிச்சயமா சாமி. மேஷ ராசி ஆண்கள் மொத்த வாழ்க்கை எப்படி இருக்கும் சார்?
ஒரு ஆணுக்கு எழுதிய இலக்கணம் உன்னிடத்தில் கண்டேன் அப்படின்னு ஒரு பாட்டுல எழுதுறாங்க தெரியுங்களா?
ஆமா ஆமா.
அது பூரணமா மேஷராசி ஆண்களுக்கு தான் பொருந்தும்.
ம்
இந்த மாசுடா, கெத்துடா, நான் மதுரைக்காரன்டா, இப்படி எல்லாம் சொல்றாங்க பாருங்களேன்.
ம் ம்
பூரணமா நல்லா மேஷராசிக்கு தான் அது பொருந்தும். ஏன் அப்படின்னா, எல்லாரும் ஒரு விஷயத்தை யோசித்த பிறகு அந்த சம்பவத்தை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நடுவுல முதல்ல அந்த சம்பவத்தை செஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் அது என்னன்னே யோசிக்கிறது இந்த மேஷராசிக்காரர்.
ம் ஓ ஓ அதான் ப்ளஸ்ஸும் ப்ளஸ் மைனஸும் ஆயிருது போல.
உம் இது வந்து தர்ம திரிகோணம். இது முதல் ராசி.
இந்த ராசிக்கு செவ்வாய் தான் வந்து அதிபதி.
அதிபதி.
இந்த ராசியில சூரியன் உச்சம். செவ்வாய்னாவே போர்க்குணம், வீரம், ஸ்பீடு, அதிவேகம், எதுவாக இருந்தாலும் யோசிக்காமல் களத்தில் இறங்குவது. இது இவங்களுக்கு மட்டும் இறங்க மாட்டாங்க, உங்களுக்கு இறங்குவாங்க, எனக்காக இறங்குவாங்க. இறங்கினத்துக்கு பிறகு கெட்ட பேர் பார்த்தா அவங்களுக்கு வரும்.
ம்.
இந்த நபர் மேஷராசின்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பேரெல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், சுகுமார், சுரேஷ், சுந்தர், லால வரும், லீலாதரன், இந்த மாதிரி பேர்கள்லாம் நிறைய மேஷராசியில் வரும். சுரேந்தர், இந்த மாதிரி எல்லாம் வரும். இவங்க தான் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் அஞ்சாதவர்கள். எந்த ஃபீல்டாக வேணா இருக்கலாம். நிறைய அந்த இராணுவம், போலீஸு, மெடிக்கல், பெரிய டாக்டர்ஸு, இவங்களுக்கு வந்து ஒரு அருவருப்பெல்லாம் வராது.
ம்.
ஒரு ஒரு விஷயத்தை அறுக்கிறாங்க, தைக்கிறாங்க அப்படின்னா அந்த அருவருப்பு பார்க்காமல் களத்தில் இறங்கி மனித குலத்தினுடைய மேம்பாட்டுக்காக பூரணமாக தங்களை அர்ப்பணிக்கக்கூடிய நபர்கள். அந்த இடத்தில் ஒரு தர்மம் இருக்கணும். இப்ப இந்த நபர் தவறு செய்யறார் அப்படின்னா எல்லாருமே அவரை வந்து பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு போனா யார் அந்த விஷயத்தை தட்டி கேட்பது?
ம், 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 ம்.
ஸோ உங்களுக்காக எனக்காக அங்க தவறு நடந்தாலும் அதனை வந்து தட்டி கேட்பது.
ம்.
பிறகு நீங்களும் நானும் அந்த இடத்துல இருந்து வெளியே போயிடுவோம். ஆனா அவர் அந்த இடத்துல நியாயத்தை கேட்டாரேங்கிறதுக்காக பகையாக மாறி விடுவது.
நீங்க இந்த அருவருப்பு பார்க்காமன்றப்ப அங்க சனி நீச்சம் தானே சாமி?
சனி நீச்சம்தான்.
அது எப்படி இவங்க ஒர்க் பண்றாங்க அருவருப்பு பார்க்காமன்னு சொல்றது?
உச்ச சனி வந்து ராசியை பார்க்குதல்ல.
ஆக்குது இல்ல, ஓகே, துலாத்துல இருந்து பாக்குது இல்ல. ஆ.
பயாலஜி லேப்ல தவக்கலையை ஆக்கும் பொழுது யாரெல்லாம் ஓடிடுறாங்களோ அவங்கெல்லாம் டாக்டர் ஆக முடியாது.
ம், ம், ம்.
அந்த அருவருப்பை சகிக்கணும், அதை பார்க்கணும். அப்போதான் அவங்களால அந்த மனித குலத்துக்கு நல்லது செய்ய முடியும்.
ம், ம், ம்.
ராசியாதிபதி செவ்வாய்னாவே காலில் சுடு தண்ணி தான், பரபரப்பா செயல்படக்கூடியவர்கள்.
ம்.
ராசியில சூரியன் வேற உச்சம், இப்போ அந்த உடல் உஷ்ணம்.
உச்சம்.
இப்போ இவங்கெல்லாம் அந்த போலீஸ் அதிகாரியா இராணுவ அதிகாரியா அந்த இடத்துல போய் தவறு செய்யற நபர்கிட்ட போய் மென்மையா கெஞ்சிக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு மயிலே மயிலே என்ன வேலை நடக்குமா?
இறகு போடாது இல்ல, இறகு போடாது இல்ல. ம்.
அப்போ இவங்க அந்த ஸ்பீடையும் அந்த பராக்கிரமத்தையும் வெளிப்படுத்தினால்தான் ஒரு பார்டர்ல இராணுவ அதிகாரியா, ஒரு மிலிட்ரி ஆஃபீஸரா, இவங்களால ஒரு அட்மின்னா, ஒரு கமாண்டோவா, ஒரு டீம் லீடரா, ஒரு அட்மின் ஆஃபீஸரா, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் இருக்கிற ஒரு இடத்துல ஒரு ஹெச்ஆர் எப்படி எல்லாரையும் வழி நடத்துறாங்க.
ம், ம்.
ஸோ இவங்களுக்கு தான் அந்த கெப்பாசிட்டி இயற்கையாகவே இருக்குது.
ம்.
நல்ல மோட்டிவேட்டர்ஸு, நல்ல ஸ்பீக்கர்ஸு, வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். இதனுடைய சின்னம் வந்து ஒரு ஆடு. அப்போ அந்த ஆடு பின்னாடி போனாலும் தன்னுடைய எனர்ஜியை எடுத்துட்டு வந்து முட்டி மோதி கிழித்து சாதித்து விட்டுத்தான் அந்த இடத்திலிருந்து வெளியே போகும்.
இவங்களுக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல சந்திரன் அப்படிங்கிற கிரகம் உச்சம். அப்போ தாயார் வழியில் சின்ன வயசுல நிறைய அன்பை பெறுவது அதெல்லாம் இவர்களுக்கு உண்டு. ஆனா நடுவுல என்ன நடக்கும்னா, இவங்களே கடகத்தில் நீசம் அடைவதனால் இந்த சொத்து பிரிவினை, பாக பிரிவினை எல்லாம் வரும் பொழுது சில இடங்கள்ல இவங்களுடைய தாயாரே வந்து தம்பிக்கு கொஞ்சம் ஜாஸ்தியா கொடு, நீ தான் திறமை இருக்கியே, உனக்கு தான் விஷயம் இருக்கே, தங்கச்சிக்கு கொஞ்சம் ஜாஸ்தியா கொடுத்துரு அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த அம்மா பாசத்துக்கு கட்டுப்பட்டு சரி என்ற விஷயங்களை விட்டு கொடுத்து விடுவது.
ம் ம் ம்
இதெல்லாம் நிறைய மேஷராசிக்காரங்கள்ட்ட கேட்டு பாருங்க, இதெல்லாம் நடக்கும். இந்த ஒரு விஷயம் இவங்களுடைய பர்சனல் லைஃப், ஃபேமிலி லைஃப்ல பிரச்சனையாக மாறும்.
ம் இப்போ நம்ம போடுறப்ப தம்பே வந்து பெண்கள் பார்க்காதீர்கள் போடணும் போல தெரியுது.
ஆமா,
மேஷராசி ஆண்கள் மட்டும் பாருங்கன்றது மாதிரி போடணும் போல.
இல்ல இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் இவங்களுடைய மைனஸ் என்னங்கிறத நம்ம கொஞ்சம் தூக்கலா சொன்னாதான் அதனை அவர்கள் திருத்தி கொள்ள முடியும்.
ஆ நிச்சயமா சார், நிச்சயமா. ம்
இவர்களுடைய மூணாம் இடம் அப்படிங்கிறது புதன். புதன் டாக்குமெண்ட், நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப்பு. இந்த மூணாம் அதிபதியே ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியாக வருவதனால், ஆறாம் வீட்டுல உச்சம் அடைவதனால் நண்பர்களுக்காக கையெழுத்து போடுவது, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோட்டை விடுவது, பிறகு ஒரு பெரிய கடனை சுமப்பது. இந்த புதன் நூதனமான தொழில்நுட்பத்தை குறிகாட்டுகிறது.
ம்
அப்போ நவீன நொவல் டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு தடவை ஏமாந்த பிறகு ரெண்டாவது தடவை உஷாராவது.
ம்
தனக்குன்னு இடம், பூமி, சொத்துக்கள் வாங்கும் பொழுது அதில் இழப்பது.
ம்
ஏன்னா இவர்களே நாலாம் வீட்டில் நீசம்.
ம்
அப்போ அந்த டாக்குமெண்ட் பிரச்சனை, வம்பு வழக்கு, இதனால் கோர்ட்டு கேஸு மேஷராசிக்காரர்கள் அதிகம் சந்திப்பார்கள்.
ம்
குறிப்பா பூர்வீக இடங்கள், அதுல சகோதரர்களுக்கு உண்டான பங்காளிகள், உறவு முறை சிக்கல், இதெல்லாம் மேஷராசிக்காரர்கள் அதிகம் சந்திப்பார்கள். இவர்களுக்கு ஐந்தாம் வீடுங்கிறது சூரியனுடைய வீடு. அந்த ஐந்தாம் வீடு வந்து கேளிக்கை, ஆட்டம் பாட்டம், கொண்டாட்டத்தை குறிகாட்டக்கூடியது. அப்ப இவங்களுடைய காதல் உணர்வுகளை பகிரங்கமா வெளிப்படுத்துவாங்க. ரொம்ப சாஃப்டா, ஸ்வீட்டா அப்படியெல்லாம் சொல்லாமல் எதுவாக இருந்தாலும் ஓப்பன் டாக் தான்.
ரன் படம் மாதம் மாதிரி
யோசிக்கிறதே கிடையாது என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு. ஏன்னா யாராக இருந்தாலும் இவர்கள் தட்டி கேட்பதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
ம்
ஏன்னா இவங்க பக்கம் நியாயம் இருக்கு, இவங்க தவறான வழிகளில் செல்வதில்லை. ஓகேங்களா? கடன் இவர்களுக்கு நடு வயதில் பொதுவாக எல்லாருக்கும் வர்ற மாதிரி இவர்களுக்கும் வரும். ஆனா இவர்களுக்கு கடன் வரும் பொழுது என்ன ஆகும்னா இவங்களுடைய குடும்பம் நிறைய இடங்கள்ல பிரியும்.
ம்
குறிப்பா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் லைஃப்.
ம் ம்
ஏன் அப்படின்னா ஆறாம் வீட்டில் புதன் உச்சம், கடனை கொடுக்கக்கூடிய கிரகம், அங்கு சுக்கிரன் நீச்சம்.
ம்
சுக்கிரன்கிறது இவங்களுக்கு லைஃப் பார்ட்னரை குறி காட்டுகிறது. அதையும் மீறி அந்த பர்சனல் லைஃப்பை அவங்க டிராவல் பண்ணணும் அப்படின்னா அதிகமான பொருள் விரயத்தை, செலவை இவர்கள் செய்ய வேண்டும். இதெல்லாம் ஒரு செலவு அப்படின்னு நினைக்காமல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு நினைத்து கொண்டால் ஃபேமிலி லைஃப் டிராவல் ஆகும்.
ம்
இவர்களுக்கு ஏழாம் அதிபதி இவர்களுக்கே பன்னெண்டாம் இடத்தில் உச்சம்.
ம்
இப்போ இவருக்குன்னு பார்த்தா இவர் பெருசா எதுவும் செலவு செஞ்சுக்க மாட்டாரு. ஆனால் லைஃப் பார்ட்னருக்காக, ஃபேமிலி லைஃபுக்காக அள்ளி தூக்கி கொடுக்கக்கூடிய நபர்னா அதுல முதல் லிஸ்டில் வரக்கூடியவர் மேஷராசி.
உண்மை சாமி, உண்மை.
அது என்னன்னா அவர் வந்து அவர் லைஃப் பார்ட்னரை மட்டும் எடுத்துக்கிறது இல்லை, அவங்க மொத்த ஃபேமிலியவும் எடுத்துக்க வேண்டிய ஒரு
அக்கா தங்கச்சி எல்லாத்துக்கும் தீபாவளி ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு இவர் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு அலைவாரு.
பக்க பக்கத்து வீடு, எய்த்த வீடு, இவங்க வீட்டு ஆளுங்களுக்கு இவர் அவ்வளவு செய்யறாரா இல்லையாங்கிறதெல்லாம் கேள்விக்குறி. டோட்டல் பேக்கேஜா எடுத்துக்கொண்டு நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, வாழ்க்கை நடத்த வேண்டிய சூழ்நிலை. இதை போய் யார்கிட்டையும் வெளியில சொல்லவும் முடியாது. சொன்னாலும் இவர்களுக்கு பிரச்சனை.
புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஊருக்கு நல்ல புள்ள, குடும்பத்துக்கு.
ஆமா, ஏன்னா இந்த இடத்துலதான் அந்த தாயா தாரமா பிரச்சனை அதிகம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதனால மன உளைச்சல் இவர்களுக்கு மட்டும் இல்லை, இவங்க அம்மாக்கும் அந்த மன உளைச்சல் அப்படிங்கிறது அதிகம் ஏற்படக்கூடிய அமைப்பு. இவர்களுடைய ஏழாம் வீட்டுல சாட்டான் வந்து உச்சம் அடையுது இல்லையா? இந்த சாட்டான்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு பத்து பதினொன்னு. அப்போ தொழில் ஸ்தானத்தில் தன்னிடம் வேலை செய்யக்கூடிய நபர்களே இவர்களுக்கு ஆப்போசிட்டில் வந்து கடை போட்டு அவர்கிட்ட போகாதீங்க, நீங்க என் கிட்ட வாங்க, என் கிட்ட தான் ஒரிஜினல் பொருட்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி இவருடைய வாடிக்கையாளர்களை கூட அவர்கள் எடுத்துக்கொண்டு போய் விடுகிறார்கள்.
ம் வேலையிலுமே இதுதான் சாமி.
அவர்
இவர் பார்க்குற வேலைக்கு இன்னொருத்தர் கிரெடிட் போயிடுறாரு.
ஆமா,
இவர் அங்க சொன்னால் ஜஸ்டிஃபை ஆக மாட்டேங்குது.
இவர்களுடைய எட்டாம் வீட்டில் சந்திரன் அப்படிங்கிற கிரகம் நீசம்.
ம்
அது வந்து இவர்களுடைய ஏழுக்கு ரெண்டாம் வீடு.
ம் அதிபதியும் செவ்வா. ம்
ஆமா, அப்ப என்ன ஆகுதுன்னா திருமணத்துக்கு பின் இவங்களுடைய நிலைமையை பார்த்து குறிப்பா இவர்களுடைய தாயாரே உள்ள வர்றதில்லை.
ம் ரெண்டு ஏழுக்கு ரெண்டு.
எட்டாம் வீடுங்கிறது ஏழுக்கு ரெண்டாம் வீடு.
ம்
அப்ப என்ன ஆகுது அப்படின்னா ஒண்ணு அம்மா இல்லைன்னா ஒய்ஃபு அப்படிங்கிற பிரச்சனையை அதிகம் இவர்கள் சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இவர்களுக்கு ஒன்பதாம் வீடு காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு. அப்போ இவர் வந்து ஒரு பெரிய மனுஷன், ஒரு கெத்து, அதுக்காக இவர்கள் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை அதெல்லாம் நிறைய ஏற்படுகிறது. ஒன்பதாம் அதிபதி நான்காம் வீட்டில் உச்சம். இவங்க இவர்களுடைய தேவைக்கு இவங்களுடைய அப்பாக்கள் இடமோ பூமியோ வாங்கி கொடுத்தால் அந்த பூமி அப்படிங்கிறது நிற்கிறது.
இவர்களாகவே வாங்கும் பொழுது நிறைய இடத்துல பிரச்சனையை சந்திக்கிறார்கள்.
ம்
இப்போ நம்ம இவ்வளவு பிரச்சனைகளை பார்த்தாலும் இதுக்கு நடுவுல இவங்களுக்கு வந்து என்ன ஒரு ஆறுதல் அப்படின்னா, இவர்களே பத்தாம் வீட்டில் போய் உச்சமடைகிறார்கள்.
ம் ம் நகரத்துல
அந்த பத்தாம் வீடுங்கிறது சாட்டனுடைய வீடு.
ம்
அப்ப அந்த சாட்டன் கொடுக்கிற வெற்றிங்கிறது இந்தாங்க தம்பி வாங்கன்னு தூக்கி கொடுப்பதில்லை. இவங்களை போட்டு துவம்சம் பண்ணி ரோலர் கோஸ்டர் அப்படின்னு சொல்வதை போல் ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயதுக்கு பிறகு ஒரு படாத பாடுபட்டு இனி நாம் இந்த விஷயத்தை நடத்துவோமா நடத்த மாட்டோமா அப்படின்னு இப்போ நம்ம பார்த்த இந்த இவ்வளவு மைனஸ் பாயிண்ட்டையும் தாண்டி இவர்கள் ஒரு சாதனையாளர்கள்.
பிழிஞ்சு
அதுவும் அந்த ஏமாற்றத்தையும் தோல்வியையும் நன்றாக சந்தித்து இவர்கள் போராடி ஜெயிப்பார்கள்.
ம் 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 ம்
அதுதான் இவங்களுடைய ஆறுதல். அப்ப அந்த உழைப்பு உழைப்புங்கிறது கடைசி வரைக்கும் இவர்கள் வெளிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு தோல்வியிலும் ஒவ்வொரு அவமானத்திலும் ஒரு பெரிய பாடத்தை இவர்கள் படிக்க வேண்டும்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. இந்த மேஷராசி ஆண்கள் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாங்கன்னா, செக்யூர் ஜாப்ல இருந்தாங்கன்னா பெரும்பாலும் அப்படித்தான் இருக்க பார்ப்பாங்க. ஏன்னா யார்ட்டையும் கை நீட்டி வாங்கணும்னு நினைக்க மாட்டாங்க. பசங்கிட்ட இருந்து கூட பத்து பைசா வாங்க மாட்டாங்க சார்.
வாங்க மாட்டாங்க. அந்த பசங்களை வந்து லைஃப்ல செட்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவும் அரும்பாடுபடுவார்கள். ஏன்னா இவங்களுடைய புத்திரஸ்தானாதிபதி இவங்க ராசியில வந்து உச்சம். எப்படியாவது அவங்களுக்கு மேரேஜு ஜாபு ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம பட்ட கஷ்டத்துல ஒரு ரெண்டு பர்சன்ட் கூட நம்மளுடைய குழந்தைகள் படக்கூடாதுன்னு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இவர்கள் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள்.
ம்
இவர்களுடைய லாபம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா அதிகமாக அந்த குடும்பத்துக்காகத்தான் செதறுது.
ம்
நல்லா லாபம் சந்திக்கக்கூடிய நபர்கள் தான். ஆனால் அதை ரொம்ப புத்திசாலித்தனமாக வைத்து கொள்ளணும், அதை அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசையெல்லாம் இல்லாமல் குடும்பத்துக்காக அந்த லாபத்தை சிதறடிக்கக்கூடிய நபர்களாக நாம் இவர்களை பார்க்கலாம்.
நிச்சயம்.
இவர்களுடைய பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்தில் குறிப்பா ஏழாம் இடம், அப்போ அந்த சுக்கிரன் வந்து உச்சம். அது வந்து இங்க மெயினா பிஃபோர் மேரேஜ்னா லவ் குறி காமிக்குது, ஆஃப்டர் மேரேஜ்னா ஒய்ஃபை குறி காமிக்குது. இந்த விஷயத்துக்காக இவர்கள் செலவு செய்யும் பொழுது இவர்களுடைய புத்தியை இவர்கள் சொல்வதை கேட்பதில்லை. அந்த மைண்டை ஆஃப் பண்ணிடுறாங்க. ஏன்னா அந்த இடத்துல புதன் நீசம். புத்தியை ஓப்பன் பண்ணி கேள்வி கேட்டால் குடும்பம் பிளவுபட்டுரும்.
ம் அதுவும் கூட நல்லது தானே சாமி.
ஆமா, இதை எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு மேஷராசி நபரை நீங்கள் கணவனாக வைத்து கொண்டால் இல்லை உங்களுக்கு தம்பியாக இருந்தால், உங்க அப்பாவாக இருந்தால், அவர் அவர் ஒரு போர் வீரன், அவர் ஒரு சாதனையாளர்.
ம் பையனா இருந்தா கூட சாமி.
அவர் டக்குன்னு கோபப்படுறாருன்னா அது வந்து என்னன்னா அது ஒரு நல்லதுக்கு அப்படின்னு எடுத்துக்கணும். எல்லாருக்கும் மைண்ட் நெகட்டிவா இருக்கும். பேசும்போது சுகர் கோட்டடா பேசுவாங்க. இவர் ஆப்போசிட், இவருக்கு மைண்டில் எதுவும் கிடையாது, ஆனா டக்குன்னு பேசிடுவார். அப்ப அவர் பேசும் பொழுது அவரை உஸ்பி விட்டு, அவரை டென்ஷன் பண்ணி, அவரை ரொம்ப நல்லா பேச விட்டு, இங்க பாரு இப்படி பேசலாம் உன் மருமகன், இந்த மாதிரி ஒரு ஆம்பளையோட நான் எப்படி குடும்பம் நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி இவர்கள் மேல் குற்றம் கண்டுபிடிக்காமல் ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியாக இருந்தால் அவர் பக்குவப்படுவார். அவர் பெரும்பாலும் தர்மம், தர்மம்னா பொதுநலன் கருதி தான் கோபப்படுறாரே தவிர ஒரு சுயநலத்துக்காகவோ தன் நலனுக்காகவோ தனக்கு இதெல்லாம் வேண்டும், தாம் மொத்தமா ஒரு ரூம்ல உட்காந்து எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டு அவர் கோபப்படுறது கிடையாது.
நிச்சயமா சாமி, நிச்சயமா.
பத்து ரூபா கொடுக்குற இடத்துல எக்ஸ்ட்ராவா ஒரு நாலு ரூபா அஞ்சு ரூபா கொடுத்தாதான் வேலை நடக்கும் அப்படின்னா அந்த இடத்துல போய் அவர் கோபப்படுவார். எல்லா இடம் எல்லாருமே அந்த இடத்துல பேசாம எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டே போனா அந்த எக்ஸ்ட்ரா கொடுப்பதுங்கிறது நியாயமாகிவிடும். சொல்றது உங்களுக்கு புரியுது இல்லை உங்களுக்கு?
புரியுது புரியுது புரியுது.
அப்போ இவனுக்கு வேலை தெரியல, நான் அவன் இவன் சொல்றதா தப்பா நினைச்சுக்க வேணாம், என் தம்பி மாதிரி நினைச்சுக்கோங்க.
ம்.
அப்போ இவனுக்கு வேலை தெரியல, இவன் ஆஹ் இவன்கிட்ட பொழைக்க தெரியல, இவன் எல்லாருக்கும் தூக்கி தூக்கி கொடுக்க மாட்டேங்கிறான், இவன் வந்து என்ன பண்ணிடுறான், எல்லா இடத்துலையும் சண்டை போடுறான், போராடுறான், எதிர்த்து பேசுறான் அப்படின்னு சொல்லாமல் நியாயத்துக்காக தட்டி கேட்கக்கூடிய ஒரு நபராக நாம் இவர்களை பார்த்தால் இவர்கள் நமக்கு ஒரு பொக்கிஷம்.
பொழைக்க தெரியாத வர. ம்.
ஏன் அப்படின்னா இந்த ராசியில் கேது உடைய நட்சத்திரம் ஞானத்தை கொடுக்கும், சுக்கிரனுடைய நட்சத்திரம் அட்ராக்ஷன் ஈர்ப்பை கொடுக்கும், சூரியனுடைய நட்சத்திரம் அட்மின்.
தலைமை பதவி. ம்.
அப்போ அந்த அறிவுத்திறன், ஞானம், தலைமை ஏற்கக்கூடிய பொறுப்பு, இதன் மொத்தம் மேஷராசி.
ம். அறிவுத்திறன், ஞானம், வசீகரம் இதெல்லாம் மொத்தம் மேஷராசி தலைமை ஏற்கும் பண்பு. Super sir, super.
இப்போ என் இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத நம்ம மெயினா பார்ப்போம்.
ஆமா பார்ப்போம். ஆமா.
இவங்க ராசியே செவ்வாய் உஷ்ணம், உச்சமடையக்கூடிய சூரியனும் உஷ்ணம்.
ம்.
அப்போ இது ரெண்டுத்தையும் இவர்கள் சமநிலைப்படுத்தணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை குளிக்கலாம்.
ம்.
நீர் அதிகம் தேவைப்படும், நிறைய நீர் பருகுவது, இதெல்லாம் வந்து அந்த உஷ்ணத்தை பதப்படுத்தும். இப்போ நாளடைவில் என்ன, இந்த ஃபோர்ஸ் அப்படிங்கிறது ஸ்மார்ட் ஒர்க்காக மாறிவிடும்.
ம்.
இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இதுதான் நடைமுறை பரிகாரம். ரெண்டாவது, திருமணமான நபராக இருந்தால் புனிதமாக சொல்லப்படக்கூடிய அந்த தாம்பத்திய வாழ்க்கை இவர்களுக்கு அதிகம், அதாவது புனிதமாக சொல்லப்படக்கூடிய அந்த தாம்பத்திய வாழ்க்கை இவர்களுக்கு தேவைப்படுகிறது.
ம் ம்
அது இல்லைன்னா கூட இவர்கள் உஷ்ணம் அடைந்து விடுகிறார்கள். இது ரெண்டு விஷயத்தை அவர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும்.
ம் ம்
இதற்காக மறைமுகமான விஷயங்களை அவர்கள் கைகளில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்புறம் தலைவலி போய் திருகு வலி வந்துடும்.
ம் ம் நிச்சயமா நிச்சயமா. ஏதாவது ஒரு வழிபாடு, எனக்கான தெய்வம்.
பொதுவா இவர்களுக்கு முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு, அறுபடை முருகன் வழிபாடு இதெல்லாம் இவர்களுக்கு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பிரதான சிவன் கோயில்ல ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபாடு, சூரிய நமஸ்காரம் இதெல்லாம் இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்த சன் பொறிக்கப்பட்ட சின்னங்கள், இந்த வாஸ்து யந்திரங்கள், இல்லை வீட்டில் டேட்டூஸு, வரைபடங்கள், மலை மேல் இருக்கக்கூடிய கோயிலில் போய் அது, அப்புறம் இந்த அக்னி அக்னி ஸ்தலம் திருவண்ணாமலை மாதிரி இந்த ஜோதி வெளிப்படக்கூடிய ஸ்தலம், இந்த மாதிரி வழிபாடுகள்லாம் இவர்களுக்கு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்டை ஏற்படுத்தி கொடுக்கும்.
பழனி முருகன்,
அதிர்ஷ்ட ரத்தினம் அப்படின்னா மாணிக்கம், இதனை இவர்கள் அணிந்து கொள்ளலாம். மஞ்சள் புஷ்பராகத்தை அணியும் பொழுது இவர்களுக்கு அந்த ஒரு பக்குவம், தெளிவு இதெல்லாமே ஏற்படும். அதையும் தவிர குரு வழிபாடு, குருமார்கள் வழிபாடு, சித்தர் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு, ரெட்டு எல்லோ இந்த ரெண்டு கலர்ஸையும் இவர்கள் லக்கி கலர்ஸாக உபயோகித்துக் கொள்ளலாம்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
வாழ்த்துக்கள், நன்றி.